வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Gita இந்த ஞான வரிசையில் இன்று நாம் பார்க்கக்கூடியது அர்ஜுனன் கண்ணன் தேரோ கண்ணன் தேரோட்டியிருக்கார். அர்ஜுனன் கண்ணனிடம் Bhagavad Gita கேட்டான் அப்படிங்கிறது நமக்கு ஓரளவு நல்லாவே தெரிஞ்ச தகவல் தான் அது. ஏன் கண்ணனிடம் தேரை கொடுக்க வேண்டும்? இந்த தேருங்கிறது என்ன? குதிரைகள் என்ன? கண்ணன் யார்? அர்ஜுனன் யார்? வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் அப்படின்னு நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? கண்ணன் என்பவர் ஜெகத்குரு, குருநாதர் குருநாதர். அர்ஜுனன் என்பது மக்களுடைய பிரதிநிதி நாம். அந்த தேர் என்பது வேறு எதுவும் இல்லையா, வேறு எதுவும் இல்லையா, இந்த உடம்பு தான் அந்த தேர். எது? இந்த உடம்பு தான் அந்த தேர். எப்படி எந்த ஒரு தேராக இருந்தாலும் சரி, அதற்கு நான்கு சக்கரங்கள் இருக்கின்றன அல்லவா? எந்த தேராக இருந்தாலும் நாலு சக்கரத்துக்கு மேலே இருக்கும் சிலது, தெரியுது? அந்த நாலு சக்கரம் பொது. அந்த நாலு சக்கரங்களும் வேறு எதுவும் இல்லை, மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். அந்த தேர், அந்த தேரில் நாம் நம்ம தான் என்ன பண்ணுறோம்? அந்த தேரின் இயக்கக்கூடிய பொறுப்பை, கடிவாளங்களை கடவுள் கையில் கொடுத்து விட வேண்டும், குருநாதர் கையில். அதனால்தான் கிருஷ்ணனை அங்கே உட்கார வச்சு தேர்தட்டில் இந்த குதிரை கடிவாளங்களை அங்கே கண்ணனிடம் கொடுத்து கண்ணனை தேரோட்டியாக நமக்காக சொல்லி கொடுத்தார்கள். ஆகவே இதை எளிமையாக தமிழில் சொல்ல வேண்டுமென்றால், இருக்க இடம் கொடுத்தா மடத்தப்படுங்கிறதுன்னு ஒரு பழமொழி உண்டு தமிழில். தமிழில் இருக்க இடம் கொடுத்தால் சுவாமிக்கு, பகவானுக்கு இங்கே இடம் கொடுத்தால் மடத்தை பிடுங்கி விடுவான். உள்ளே இருக்கக்கூடிய அந்த இருள், அறியாமை சொல்கிறோம் இல்லையா, அவ்வளவு தீயவைகளையும் மடத்தையும் அவன் பிடுங்கி விடுவான், நீக்கி விடுவான் என்பது பொருள். அந்த குதிரைகள் என்ன? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. பொறிவாயில் ஐந்தவைத்தான் பொய்திர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் சொல்கிறோமே.
தெரியுதா? கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியோடு செவியாம் ஐ வாய் வழி செல்லும் அவா வினையே. கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதர் வாக்கும் இதே தானே. ஆகவே கண்ணன் என்பது யாரோ அல்ல, நம்மை வழிநடத்தக்கூடிய குருநாதர் இங்கே வைத்து கொள்ள வேண்டும். அர்ஜுனன் என்பது நாம நாம அந்த ரதம் தேர் என்பது இந்த உடம்பு, தெரிகிறதா? இந்த மனம், புத்தி, அகங்காரம், சித்தம், அந்த நான்கும் நம்மை அடிப்படையாக இருந்து கொண்டு தேர் சக்கரங்களைப் போல ஓட்டிக்கொண்டு போய் கொண்டிருக்கின்றன. இவ்வளவு நேரமும் நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு சொன்ன, இவ்வளவு நேரமும் நாம் இவ்வளவு நே பார்த்த, இவ்வளவு நேரமும் நாம் பார்த்த இந்த குரு தத்துவத்தை தான் அருணகிரிநாதர் அவருடைய முதல் திருப்புகழிலேயே முத்தித்தரு பத்தி திருடகை அத்திக்கிரி சக்தி சரவண முத்தி குருவித்து குருபரை என ஓதும் முக்கட்பரமர்க்கு சிறுதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து வர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமற்றை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளேன்னு முதல் திருப்புகழியே. இவ்வளவு நேரமும் சொன்னது குரு உபதேசம், குரு உபதேசம், குரு உபதேசம் அதையே சொல்லிட்டு இருக்கு. அதுதான் இதில். இதை அடுத்த நிகழ்ச்சியில் நாம் என்னங்கிறத பார்ப்போம். தெரியுதா? விரிவாகவே பார்த்துடலாம். பகவத்கீதை தியான ஸ்லோகத்தை சொல்லியே இந்த முதல் திருப்புகழி அருணகிரிநாதர் பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சு தகுபொருள் பட்சத்துடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. பக்தருக்கு ரதத்தை கடவியென செலுத்திய பக்தனான இந்த அர்ஜுனனுக்காக ரதத்தை கடவிய செலுத்திய பச்சை புயல் இதோ பரவாசுதேவன் கண்ணன். குரு உபதேசம் அங்கே. ஏதோ இந்த தேரை மட்டும் ஓட்டின் போனான்னு நினச்சி ஏமாந்து விட வேண்டாம். அந்த இடத்தில் குரு உபதேசமும் செய்தான் கண்ணன். அப்படிப்பட்ட அற்புதமான குரு உபதேசம் தான் இந்த பகவத்கீதை என்பது. இப்படிப்பட்ட இந்த அர்ஜுனனுக்கு அதன் காரணமாகத்தான் சுவாமி இங்கே பகவத்கீதையை குருநாதராகவே இருந்து உபதேசம் செய்தார்.
இந்த பகவத்கீதையினுடைய இன்னொரு அமைப்பு பதினெட்டு விதம் பதினெட்டு அத்தியாயங்கள் இருக்குது. காரணம், பதினெட்டுங்கிற எண்ணுக்கே ஜெயம்னு எழுதுவோம். அதை எழுதுறதுன்னா பதினெட்டு எண்ணில் எழுதலாம். அதை எழுத்தில் எழுதும் பொழுது ஜெயம் என்று எழுதுவார்கள். அதாவது வெற்றி, வெற்றி என்பது பொருள். நேயர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல், மகாபாரதம் வீட்டில் படிக்கக்கூடாது. இல்லை, இப்படி ஒரு மிக அபத்தமான ஒரு தவறான கருத்து இன்றும் மக்களிடையே பரவி இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும், இன்றைக்கும் பல பேர் மகாபாரதம் வீட்டில் படிக்கக்கூடாதான், படித்தா கலகம் வருமா? இல்லை, எனக்கு ஒன்றும் புரியலையே. வியாச பாரத ஆரம்பத்திலே அங்கே சொல்லும் பொழுது இந்த நூலுக்கு பெயர் ஜெயம், இதை படிப்பவர்கள், கேட்பவர்கள், சொல்பவர்கள், சொல்லும்படியாக ஏற்பாடு செய்பவர்கள், இந்த மகாபாரதம் எங்கு இருக்கின்றதோ அவ்வளவு இடங்களிலும் அவ்வளவு பேர்களுக்கும் ஜெயம் என்று சொல்லக்கூடிய அந்த பெயருக்கு தகுந்தாற் போல் ஜெயத்தை, வெற்றி அளிக்கக்கூடியது மகாபாரதம்னு அங்கே வியாச பாரதம் ஆரம்பத்தில் வியாசாச்சாரியால் சொல்லி வச்சிருக்காரு. ஆகவே மகாபாரதம் வீட்டில் படிக்கக்கூடாது என்று நம் ஞான நூல்களில் எந்த ஒரு இடத்திலும் சொல்லப்படவில்லை. படிக்கணும், வீட்டில் வச்சுக்கணும்னு தெளிவாக நல்ல அதனுடைய பலாபலன்களையும் சேர்த்தே சொல்லி வச்சிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. தெரியுதா? அப்படிப்பட்ட இந்த பகவத்கீதையில் அதனால தான் பதினெட்டு. ஏன்னா பதினெட்டுனாலே முக்கியம், எல்லாம் உங்களுக்கே தெரியுமே. ஏதோ இப்போ ஐயப்பனுடைய அந்த வைபவம் வரப்போகிறதே, ஐயப்பன் படிக்கட்டு பதினெட்டு, ஆடி பதினெட்டு, புராணங்கள் பதினெட்டு, முருகப்பெருமானுக்கு திருக்கண்கள் என்ன பார்க்குறீங்க? பதினெட்டு பதினெட்டு அஷ்டாதச விலோச்சனம்னு ஸ்காந்த புராணத்தில் வியாசாச்சாரியார் ஒரு லட்சம் ஸ்லோகம் அங்கே வருது, அங்கே சொல்லி வச்சிருக்காரு. ஒரு முகங்களுக்கு மூன்று திருக்கண்கள், ஆறு முகங்களுக்கு பதினெட்டு, தெரியுதா? சித்தர்கள் பதினெட்டு. இப்படி பதினெட்டு என்று சொல்லக்கூடிய அந்த எண் வெற்றியை குறிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த வெற்றியை நமக்கு அளிக்கக்கூடியது பகவத்கீதை. அதனால்தான் பதினெட்டு அத்தியாயங்கள். இந்த பதினெட்டு அத்தியாயங்களையும் நமது முன்னோர்களான அந்த மகன்கள், சுவாமி விவேகானந்தர், இந்த மாதிரி பெரிய பெரிய சிம்மங்கள் இதை நான்கு விதமாக பிரித்து வைத்தார்கள். ஒன்று கர்மயோகம், ரெண்டாவது ராஜயோகம், மூணாவது பக்தி யோகம், நாலாவது ஞான யோகம். நிதானமாக நிறுத்தி தான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நேயர்களின் வசதிக்காக மற்றும் ஒரு முறையும் சொல்கின்றேன். முதல்ல கர்ம யோகம், அடுத்தது ராஜயோகம், அடுத்தது பக்தி யோகம், அடுத்தது ஞான யோகம். இந்த நான்கு விதங்களாக பிரித்து நான்கு யோகங்களாக அங்கே முன்னோர்கள் இதற்கு அற்புதமான முறையில் விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பகவத்கீதையை அர்ஜுனனுக்கு ஏன் சொன்னார்? இந்த தேருங்கிறது எது? தேர்தட்டினுடைய அடிபாகங்களான அந்த நான்கு சக்கரங்கள் என்னென்ன? கண்ணன் என்பது யார்? குருநாதர். அர்ஜுனன்கிறது நாம. அப்படிங்கிறதுக்கு எல்லா விதமான விளக்கங்களையும் தத்துவார்த்தத்தையும் பார்த்தோம். இந்த பகவத்கீதையினுடைய அத்தியாயங்கள் பதினெட்டு, அது என்ன விசேஷத்தை சொல்கிறதுன்னு அதையும் பார்த்தோம். இதை முன்னோர்கள் நான்கு விதமாக பகுத்தார்கள். கர்ம, ராஜ, பக்தி, ஞான யோகங்களாக. இது காரணம் என்ன என்றால், கர்மம் என்பது வேற எதுவும் இல்லை. நாம் அன்னைக்கு எதை கம்ம கடமையோ, இது நம் கடமை, ஈஸ்வரனுக்கான என்றே எண்ணி இப்பணி தொடங்கு பகவத்கீதை ஆரம்பமே. அதனால நம்முடைய உண்டான நமது கடமைகளை நாம் ஒழுங்காக செய்யணும். அது கர்ம யோகம். அதில் பலன் எப்படின்னாக்க, அழகாக ராஜயோகம், உயர்ந்த நிலையை அடைகின்றோம். ஆனால் கர்மத்தை நன்னா செஞ்சு சரி, அந்த இது அதை வச்சு உயர்ந்த நிலை ராஜயோகம் அதை அடைஞ்சாலும் சரி, பக்தி இல்லை என்றால் பலன் இல்லை. பக்தி யோகம், அந்த பக்தி யோகத்திலேயே நாம் தேர்ந்து விட்டோம் என்றால், அதாவது தேர்ச்சி பெற்று விட்டோம் என்றால் ஞான யோகம் தெளிவு பெற்று விடுவோம். தெய்வத்தினுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதற்குண்டான வழி வகைகளை சொல்லக்கூடியது பகவத்கீதை. அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.